ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சென்னை மெரினாவில் நடைபெற்று வரும் மாபெரும் போராட்டத்திற்கு இடையே மெரினா சாலையில் போக்குவரத்தை ஒருங்கிணைக்கும் போலீசாருக்கு இளைஞர்கள் உதவி வருகின்றனர். இதுகுறித்து ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்களுடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்த வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இளைஞர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சென்னை மெரினா கடற்கரையில் இரவு பகல் பாராமல் கடந்த நான்காவது நாளாக இன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கையானது ஜல்லிக்கட்டை நடைபெற வேண்டும், அதற்கு தடை விதிக்க காரணமான பீடா அமை பீட்டா அமைப்புக்கு தடை விதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமான நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மெரினா கடற்கரையே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களால் ஸ்தம்பித்து போயுள்ளது. மேலும் இந்த நிலையில் போக்குவரத்து காவல்துறைக்கு நிகராக இங்கு நூறு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அவரிடம் சில கேள்வி கேட்கலாம். சார் வணக்கம் சார், காவல்துறைக்கு நிகராக நீங்க இந்த போக்குவரத்து சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வரீங்கன்னா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இது கூட்டம் வந்து தமிழர்கள் அதிகமாக வந்திருக்காங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக. போலீஸ்காரங்க எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க, நாங்கள் அவங்களுக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணிக்கிறோம். அவங்களால அவங்கள அவங்க கூட சேர்ந்து நாங்களும் ஹெல்ப் பண்ணிக்கிறோம் நல்லா. ஏன்னா அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க இதுக்கு, அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. அதனால அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் நாங்களும் பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் அவங்க தமிழனா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணும்போது போலீஸ்க்காக நாங்களும் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு டிராஃபிக் கிளியர் பண்ணுறோம். அவங்களுக்கு முடிஞ்சவங்களும் ஹெல்ப் பண்ணி நாங்களும் மக்களை வந்து பீஸ்ஃபுல்லாக போக வைக்கிறோம். இதனால ஜல்லிக்கட்டு வந்து ஈஸியாக நடக்குது, எந்தவித பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் நடந்துருக்குது.
சார், இப்போ நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எத்தனை நாளா இந்த பணி ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் மூணு நாளாக ஈடுபட்டு இருக்கோம் சார். பெரம்பூர்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நிறைய பேர் இருக்கோம் சார், கணக்கு சொல்ல முடியாது எங்களுக்கு. எங்களால் வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறோம். ஃபுல்லாக பாருங்க, வாலண்டியர்ஸ் கை கோத்து நிற்கிறாங்க. மக்களை வந்து ஒரு லைன்ல அமுச்சுன்னு இருக்கிறாங்க. இதுவே பெரிய வெற்றி வெற்றி தான் எங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய பேர் பாருங்க, எல்லாம் கிளியராக பண்ணுது. வண்டியிலேருந்து டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர்லேருந்து எல்லாமே அழகாக போயின்னு இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். போலீஸ்காரங்க எங்களுக்கு உறுதுணையாக இருக்கனால இது கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய ஜல்லிக்கட்டு தான். கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு நடக்கும். இது எந்த வித தடையும் இல்லாமல் நடக்கும்.